நாடு முழுவதும் இந்துக்கள் கொண்டாடும் முக்கியமான பண்டிகைகளில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி இந்துக்களால் கொண்டாடப்படும் சிவனுக்குரிய விரதமாகும். மாதந்தோறும் சிவராத்திரி வந்தாலும் மாசி மாதத்தில் வரும் மகா சிவராத்திரி மிகவும் விசேஷமானது. அந்த வகையில் இந்தாண்டுக்கான மகா சிவராத்திரி வரும் பதினைந்தாம் தேதி அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த நாளில் பக்தர்கள் இரவு முழுவதும் தூங்காமல் சிவனை நினைத்து வழிபட்டு விரதம் இருப்பார்கள். அன்றைய தினம் சிவன் கோவில்களில் இரவு முழுவதும் பூஜைகளும் அபிஷேகங்களும் நடைபெறும். அந்த வகையில் மூன்று கோவில்களில் மகா சிவராத்திரி அன்று நடைபெற உள்ள சிறப்பு வழிபாடுகளை பற்றி பார்க்கலாம். முதலில் ஸ்ரீகாளஹஸ்தி. ஸ்ரீகாளஹஸ்தி வாயு சேஸ்திரம் என போற்றப்படுகிறது. இது பஞ்ச பூத ஸ்தலங்களில் காற்றின் அங்கமாக விளங்குகிறது. இந்த கோவிலில் வாயுலிங்கம் சுயம்பு என்று நம்பப்படுகிறது. ஸ்ரீ காளஹஸ்தி சிவன் கோவிலில் இந்தாண்டுக்கான வருடாந்திர மகா சிவராத்திரி பிரம்மோற்சவ விழா பத்தாம் தேதி தொடங்கி இருபத்தி இரண்டாம் தேதி வரை பதிமூன்று நாட்கள் நடைபெற உள்ளது. கண்ணப்பர் கோவில் வளாகத்தில் கொடியேற்றமும், பதினோராம் தேதி காளஹஸ்தி கோவில் வளாகத்தில் உள்ள தங்க கொடிமரத்தில் ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் கொடியேற்றத்துடன் மகா சிவராத்திரி விழா தொடங்குகிறது. பதினைந்தாம் தேதி மகா சிவராத்திரி அன்று இரவு முதல் மறுநாள் பதினாறாம் தேதி காலை வரை முக்கிய சடங்குகள், பூஜை, அபிஷேகங்கள் நடைபெற உள்ளது. இரவு முழுவதும் மகா ருத்ராபிஷேகம், நூத்தி எட்டு அல்லது ஆயிரத்தெட்டு இலைகளை கொண்ட வில்வ அர்ச்சனை, தொடர்ந்து ஓம் நமசிவாய கோஷம், பஜனைகள் மற்றும் சிவ சகஸ்ரநாமம் பாராயணம் மற்றும் இரவு முழுவதும் ஜாகரன், பஜனைகள், பாடல்கள் மற்றும் நடனங்கள் மூலம் ஹிந்து தெய்வங்களை வழிபடும் ஒரு பாரம்பரிய சடங்காகும். நள்ளிரவில் நிகழும் நிஷித்த காலம் சிவ வழிபாட்டில் அண்ட சக்திகள் மிகவும் வலுவாக இணையும் தருணமாக கருதப்படுகிறது. மறுநாள் பிப்ரவரி பதினாறாம் தேதி அதிகாலை அபிஷேகம், மங்கள ஹாரதி, புனித பிரசாத விநியோகம், பக்தர்களுக்கான விரதம் நிறைவடைகிறது. மகா சிவராத்திரி பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு ஒவ்வொரு நாளும் காலை மற்றும் இரவில் ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரரும், ஞான பிரசூனாம்பிகை தாயாரும் பூத, கிளி, யாளி, அன்னம், மயில், சேஷ, நந்தி, சிம்ம, காமதேனு, யானை போன்ற பல்வேறு வாகனத்திலும் நான்கு மாட வீதிகளில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்க உள்ளனர். பதினாறாம் தேதி காலை பதினோரு மணிக்கு தேர் திருவிழாவையொட்டி நான்கு மாட வீதிகளில் இரண்டு தேர்களில் காளஹஸ்தீஸ்வரரும், ஞானபிரசுனாம்பிகை தாயாரும் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்க உள்ளனர். அன்று இரவு ஒன்பது மணிக்கு நாரதர் குளத்தில் தெப்போற்சவம் நடைபெறுகிறது. பதினேழாம் தேதி காலை பத்து மணிக்கு காளஹஸ்தீஸ்வரரும் ஞானபிரசுனாம்பிகை அம்மையாருக்கும் திருக்கல்யாண உற்சவம் நடைபெறுகிறது. இருபதாம் தேதி கொடி இறக்கமும், இருபத்தி இரண்டாம் தேதி பள்ளியறையில் ஏகாந்த சேவையும் நடைபெறும். அடுத்தது மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் மகா சிவராத்திரி விழா. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் மகா சிவராத்திரி விழா வருகிற பதினைந்தாம் தேதி இரவு பத்து மணி முதல் மறுநாள் காலை வரை நடைபெற உள்ளது. சிவராத்திரியையொட்டி அம்மன் சுவாமிக்கு விடிய விடிய அபிஷேக பூஜைகள் நடைபெற உள்ளது. மேலும் அன்றைய தினம் முழுவதும் கோவில் நடை மூடாமல் திறந்திருக்கும் என்பதால் பக்தர்கள் இரவு முழுவதும் கோவிலுக்கு சென்று சுவாமியை தரிசனம் செய்யலாம். மகா சிவராத்திரி அன்று கோவிலில் நான்கு கால பூஜையையொட்டி சுவாமிக்கு இரவு முழுவதும் நடைபெறும் பூஜை அபிஷேகத்திற்கு தேவையான பால், தயிர், இளநீர் போன்ற அபிஷேக பொருட்களை பதினைந்தாம் தேதி மாலைக்குள் மீனாட்சி அம்மன் கோவில் அலுவலகத்தில் பக்தர்கள் ஒப்படைக்கலாம் என்று கோவில் நிர்வாகம் சார்பில் கூறப்பட்டுள்ளது. மகா சிவராத்திரி தினத்தை முன்னிட்டு குமரி மாவட்டத்தில் பக்தர்கள் பன்னெண்டு சிவாலயங்களுக்கு ஓட்டமாக சென்று வழிபடுவதே சிவாலய ஓட்டம் எனப்படுகிறது. இந்தியாவில் வேறு எங்கும் இல்லாத வகையில் குமரி மாவட்டத்தில் பல நூற்றாண்டுகளாக நடைபெறும் இந்த ஓட்டம் ஆன்மீகம் மற்றும் வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு முக்கிய நிகழ்வாகும். மகா சிவராத்திரியை முன்னிட்டு வரலாற்று சிறப்பு மிக்க சிவாலய ஓட்டம் வருகிற பதினை பதினான்காம் தேதி தொடங்குகிறது. சிவாலய ஓட்டத்தில் பங்கேற்கும் பக்தர்கள் ஒவ்வொரு கோவில் வளாகத்தில் உள்ள குளத்தில் குளித்துவிட்டு கோவிலுக்குள் செல்ல வேண்டும் என்பதும், அங்கு வழிபட்ட பின்னர் தங்கள் கையில் வைத்திருக்கும் விசிறியால் சாமிக்கு வீசி கொடுக்க வேண்டும் என்பதும் ஐதீகமாக இன்றும் கடைபிடிக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற ஆன்மீக தகவல்கள் மேலும் அறிய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.